எத்தனை குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது என சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் திருவாரூரில் ஆர்ப்பாட்டத்தில் பேச்சு. திருவாரூர் புதிய ரயில் நிலையம் அருகில் திருவாரூர் மாவட்ட குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பாஜக ஆளாத மாநிலங்களில் ஆளுநரை பயன்படுத்தி மாநிலங்களின் அரசு திட்டங்களை முடக்க நினைப்பதை கண்டித்தும், ஒன்றிய அரசு மாநில உரிமைகளை பறிப்பதை கண்டித்தும், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஜனநாயகத்தை காப்போம் என கோஷமிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிபிஐ மாநில செயலாளர் ஆர் முத்தரசன், சிபிஎம் மத்திய குழு உறுப்பினர் சண்முகம், திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைவாணன் எம்எல்ஏ, காங்கிரஸ் கட்சி மாவட்ட தலைவர் எஸ் எம் பி துரைவேலன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மைய மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் உட்பட மத சார்பற்ற ஜனநாயக கட்சியினர் அனைவரும் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட சிபிஐ மாநில செயலாளர் முத்தரசன் பேசியதாவது: இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் ஜனநாயக முறையில் நடைபெறுமா? அதற்கு என்ன உத்தரவாதம்? இது ஜனநாயக நாடு, ஜனநாயகம் காப்பாற்ற வேண்டும். எத்தனை குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டில் பிஜேபி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாது. இந்த தேர்தலிலும் நம் கூட்டணி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று மோடியின் மக்கள் விரோத, தேச விரோத ஆட்சியை அகற்றுவோம் என தெரிவித்தார்.
ஏனென்றால் இது ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும். எத்தனை குட்டிக்கரணம் அடிச்சாலும் சரி, எத்தனை தலைகீழ நின்னாலும் சரி, தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட பிஜேபி வெற்றி பெற முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media seven தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.